வணக்கம் நண்பர்களே, welcome to VALAI KURAL. இன்றைக்கி நம்ம இஷ்யூஸ் டாபிக்கு கீழே பார்க்க போகிறது Epstein files, Epstein கோப்புகள். இது கொஞ்ச நாளாக ரொம்ப வைரலாக போயிட்டுருக்கு. நிறைய யூடியூப் நண்பர்கள் ஏற்கனவே பகிர்ந்திருக்காங்க, நீங்களும் பார்த்துருப்பீங்க, கேள்விப்பட்டிருப்பீங்க. நானும் என்னால் முடிஞ்ச சில தகவல்களை சேர்த்து கொண்டு வந்திருக்கேன். இதை நம்ம ரெண்டு பாகமாக பார்க்க போகிறோம். அதனால் இதை மிஸ் பண்ணாமல் தொடர்ந்து ரெண்டுத்தையும் பாருங்கள். இந்த Epstein ஃபைல்ஸை பற்றி நான் பார்க்கும்போது நான் புரிஞ்சுக்கிட்ட ஒரு விஷயம் வந்து, பொதுவாக நம்ம சேனலில் எந்த ஒரு பதிவு போட்டாலும் நான் வந்து ஒரு டிஃபால்ட்டாக ஒரு டைலாக் சொல்வேன். அதாவது இந்த பதிவை வந்து உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு பகிர்ந்துக்கோங்க, உங்கள் வீட்டு குழந்தைங்களுக்கு சொல்லுங்கள், வரலாறு ரொம்ப முக்கியம், அது அடுத்தடுத்த ஜென்ரேஷனுக்கு பயணப்படணும் அப்படின்னு சொல்லுவேன். ஆனால் இந்த பதிவை பொறுத்த வரைக்கும் தயவுசெய்து உங்கள் வீட்டு குழந்தைக்கு சொல்லாதீங்க. ஏன் அப்படின்னா இது அந்த அளவுக்கு ரொம்ப கொடூரமாக இருக்கும். அதை ஏற்றுக்கிற பக்குவம் அவங்களுக்கு இருக்காது. அதனால் ஏன்னா பெரியவங்க நம்மளுக்கே வந்து ரொம்ப மனசு பதறுங்க. நம்ம ஏற்கனவே போன பதிவில் மொழிப்போர் பற்றி பார்த்தோம். அதுவே வந்து ரெண்டு நாளாக அந்த ஆர்டிக்கலை டீட்டெயில்ஸ்லாம் கலெக்ட் பண்ணும்போது ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. ஆனால் என்ன ஒன்றுனா ஒரு மோட்டிவேஷ்னலாக இருந்தது. ஒரு மொழிக்காக நம்மளோட முன்னோர்கள் வந்து உயிரை துச்சமாக நினச்சி தன்னைத்தானே தீயிலிட்டு தியாகம் பண்ணியிருக்காங்க அப்படிங்கும்போது அது ஒரு பெருமையாகவும் இருந்தது, கொஞ்சம் மோட்டிவேஷ்னலாகவும் இருந்துச்சு. ஆனால் இன்றைக்கி பார்க்க போகிற இந்த பதிவு ரொம்ப ரண கொடூரமான ஒரு விஷயம். இதில் நிறையா சில பிக்சர்ஸ் இருக்குது. ஆனால் அதெல்லாம் போடலாமா யூடியூப்பில், அது ரூல்ஸ் இருக்கா இல்லையான்னு எனக்கு தெரியல. ஏன்னா நான் புதுசு யூடியூப்க்கு. அதுக்கப்புறமா சில வார்த்தைகள்லாம் இதில் பயன்படுத்துகிற மாதிரி இருக்குது. அதுவும் என்னால் சில வா வேர்ட்ஸ் வந்து கட் பண்ணி தான் நான் சொல்லுவேன். நீங்கள் புரிஞ்சுப்பீங்க, ஆனால் உங்களுக்கு புரிகிற மாதிரி நான் சொல்லுவேன். சரி நண்பர்களே, இப்போ வந்து நம்ம இது ரெண்டு பதிவாக பார்க்க போகிறோம், Epstein கோப்புகள். தயவு செஞ்சு இதை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் இதை பகிர்ந்துக்கோங்க. Epstein files இந்த பதிவை பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம முதல்ல இந்த எப்ஸ்டீன்னா யார், இது கண்டிப்பாக ஒருத்தரோட பேர். ஆமாங்க, இவர் பேர் வந்து சரி இவருன்னெலாம் இல்லை, இவன்னே சொல்லலாம். ஏன்னா இந்த ஆளுக்கு மரியாதை தேவையே இல்லை. இந்த ஆள் பேர் ஜெஃப்ரி Epstein. அப்போ இந்த ஜெஃப்ரி எப்ஸ்டீன்கிறவன் யார், இவனுக்கு இவனோட files அப்படின்னு நியூஸில் எல்லாம் பரபரப்பாக பேசுகிறாங்களே அப்படின்னா என்ன, இது எல்லாத்தையும் தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நம்ம ஆரம்பத்துலேருந்து வரணும். ஒரு சின்ன விஷயம், அளவுக்கு மீறினால் அமிர்தமும் நஞ்சு. இந்த பழமொழி நம்ம எல்லாருக்குமே தெரியும். அது பணத்துக்கு ரொம்ப ரொம்ப பொருந்தும். அதாவது ஜூயிஸ் அப்படிங்கிற அது வந்து நம்ம தனியாக இன்னொரு பதிவில் பார்க்கலாம். ஜூயிஸ் அவங்க வந்து என்ன நினைக்கிறாங்க, எல்லாரையும் தன் கண்ட்ரோலில் கொண்டுட்டு வரணும்னு நினைக்கிறாங்க. அவங்க வந்து சாத்தானி கல்ச்சரை ஃபாலோ பண்ணுறாங்க. அவங்க இஸ்ரேலை வந்து ஃபஸ்ட்டு இஸ்ரேல் மூலமாக எல்லாரையும் வந்து தன் கண்ட்ரோலில் கொண்டுட்டு வரணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. அந்த இஸ்ரேல் வந்து என்ன செய்கிறாங்க, மொஃபெட், அதாவது ஒரு ஸ்பை மாதிரி ஒருத்தரை அனுப்புகிறாங்க. அவன் தான் வந்து ஜெஃப்ரி Epstein. இந்த ஜெஃப்ரி Epstein என்ன செய்கிறான் அப்படின்னா, ஆரம்ப கட்டத்தில் நம்ம வாழ்க்கை வரலாறுலாம் பார்க்கலாம், நான் இப்போ மேலோட்டமாக சொல்கிறேன். ஜெஃப்ரி Epstein மூலமாக யார் யார் பெரிய பெரிய புள்ளிகள் வந்து அதில் வந்து மாட்டியிருப்பாங்க, சிக்கியிருப்பாங்க, அவங்க எல்லாரையும் தன் வசப்படுத்திட்டு இவங்களுக்கு தேவையானதை வந்து அவங்க அந்த நாட்டுக்கிட்ட இருந்து என்ன வேணுமோ, வளங்கள், நா பெருசாக என்ன நாட்டோட வளங்கள், காசு, இதுதானே நம்ம சுற்றி சுற்றி எங்கே வந்து நிற்கிதுன்னா காசு தான். ஸோ இந்த மாதிரி இதுதான் வந்து ஒரு ஓவரால் ஸ்ட்ரக்சர் அப்படின்னு சொல்லலாம். அப்போது இஸ்ரேல், ஜூயிஷ், Epstein, அந்த Epstein மூலமாக நிறைய பிக் பிக் பில்லியனியர்ஸ், எலைட்ஸ்ன்னு சொல்லுவாங்க, இவங்க எல்லாரும் சிக்கியிருக்காங்க. இதுதாங்க ஓவராலாக நம்ம இந்த பதிவில் பார்க்க போகிற விஷயம்.
எப்ஸ்டீனோட வாழ்க்கை குறிப்பை பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம மொலாக், அதாவது அட்ரினோக்ரோம் அப்படின்னா என்னன்னு தெரிஞ்சுக்கலாம். மொலாக் அப்படின்னா ஒன்றும் இல்லை, உங்களுக்கு என்ன வேணுமோ கிடைக்கும். நீங்கள் என்ன ஆசைப்படுறீங்களோ அதை அந்த இடத்துக்கு போவீங்க. ஆனால் இது யார் செய்வாங்கன்னா ஒரு இருண்ட உலகம். இது ஒரு இருண்ட உலகம், ஒரு குறிப்பிட்ட நபர்கள், அது யாருன்னெலாம் நமக்கு தெரியாது. அப்போது பதிலுக்கு அவங்க எதிர்பார்க்குற ஒரு விஷயம் என்னென்னா குழந்தைங்க, குழந்தை பலி, இளம் குழந்தைகள், இளம் குழந்தைகளோட ரத்தம், மாமிசம், இதுதாங்க மொலாக். சரி, இதுதான் இந்த குளோபல் எலைட்ஸில் நடந்துட்டுருக்கு. இப்போது அட்ரினோக்ரோம்னா என்னன்னு பார்க்கலாம். அதாவது சாத்தானி கல்ச்சர் நம்ம ஏற்கனவே சொன்னோம் இல்லையா, அவங்க வந்து இளம், அதாவது ரொம்ப சின்ன குழந்தைகளை தான் வந்து குறி வைக்கிறாங்க. ஏன்னா அவங்க வந்து ரொம்ப இன்னசென்ஸ், ரொம்ப சுத்தமானவங்க இல்லையா. அப்போது இந்த அட்ரினோக்ரோம் அப்படிங்கிறது ஒரு கெமிக்கல், ஒரு வித திரவம். இந்த திரவம் மனுஷங்க கிட்ட இருக்குது, குறிப்பாக குழந்தைங்க. குழந்தைங்க பொதுவாக நம்ம வந்து லேசாக கத்தி பேசினாலே பயப்படுவாங்க. இது வந்து என்னென்னா ரொம்ப மரண பயத்தோட, நம்ம ஒரு மரண பயம் வர அளவுக்கு குழந்தைய பயமுறுத்தி அவங்க அந்த பயத்துக்கு கொண்டு போகும்போது, அந்த பயத்தோட உச்சத்தில் அந்த குழந்தைங்க போகும்போது அவங்க ரத்தத்தில் ஒரு சுரக்கிற ஒரு திரவம் தான் இந்த அட்ரினோக்ரோம். இதை வந்து ஃபவுண்டைன் ஆஃப் யூத் அப்படின்னு சொல்கிறாங்க, இளமையின் ஊற்று. இதை தான் இந்த எலைட் குரூப் கொண்டாடிட்டு இருக்காங்க. அப்போது ஹாலிவுட்டில் இந்த இந்த கிட்ஸ் பிளட்டு தான் வந்து பெரிய கரன்சி, குழந்தையோட ரத்தம் தான் மிக விலை உயர்ந்த கரன்சி அப்படின்னு சொல்கிறாங்க. இதை சொல்கிறது யார் அப்படின்னா ஹாலிவுட் ஆக்டர் மெல் கிப்சன். இவங்களை அடுத்து தொடர்ந்து இன்னொருத்தரும் சொல்கிறாங்க, நிக்கி மினாஜ் அப்படிங்கிறவங்களும். அப்போ ஹாலிவுட்டில் பெரிய பெரிய அரசியல் தலைவர்கள் எல்லாருமே இந்த இரண்டு ச உலகத்தில் சடங்குல சிக்கி மாட்டியிருக்காங்க அப்படிங்கிறது நம்ம தெரிஞ்சுக்கலாம். இதில் நிறைய வீடியோ ஃபுட்டேஜ், மெயில் இதெல்லாம் வச்சு பிளாக்மெயில் பண்ணுறாங்க. அப்போது அவங்களுக்கு என்ன தேவை, இந்த நாட்டிலேருந்து என்ன தேவை, உலக நாட்டில் என்ன தேவை அப்படிங்கிறது உலக நாட்டை அவங்க ஆட்டி படைக்கிறாங்க. இதில் நிறைய செலிப்ரிட்டிஸும் இருக்காங்க இந்த ஃபைல்ஸில். இதெல்லாம் நம்ம அப்புறமா பார்க்கலாம். இப்போ இந்த அட்ரினோக்ரோமோட வரலாறை பார்க்கலாம். அட்ரினோக்ரோம் ஒரு கான்ஸ்பிரசி. ஸோ இதை நான் திரும்பவும் பதிவு பண்ணிக்கிறேன். இப்போ நம்ம அட்ரினோக்ரோமோட வரலாறை பார்க்கலாம். அட்ரினோக்ரோம் வந்து எலைட்ஸ் யூஸ் பண்ணுறாங்க. இது ஒரு ஏன்ஷியன்ட் ரிச்சுவல்ஸ் அப்படின்னு அவங்க சொல்லிக்கிறாங்க. இது எதுக்காகனா பவருக்காக, ரொம்ப நாள் அதாவது சாகாவரம் அப்படின்னு சொல்லுவாங்கள்ல அது, அப்புறம் என்றைக்குமே இளமையாக இருக்கிறது, இது எல்லாத்துக்காகவும் அப்படின்னு அவங்க முன்வைக்கிறாங்க. இது எங்கே ஆரம்பிக்குது அப்படின்னா பிளட் லைபல். ஜூயிஷ் பீப்புள் வந்து ரிச்சுவல்ஸ் வந்து பண்ணுறாங்க சீக்ரெட்டாக, நரபலி தான், நரபலி கொடுக்குறாங்க சீக்ரெட்டாக. அப்போ நைன்டீன் செவன்ட்டி ஒனில் ஒரு ஆத்தர், ஒரு எழுத்தாளர் ஹண்டர் எஸ் தாம்சன், அவர் வந்து ஒரு நாவல் எழுதுறாரு, Fear and Loathing in Las Vegas அப்படிங்கிற அந்த நாவல். இந்த நாவலில் அட்ரினோக்ரோமை பற்றி அவர் ரொம்ப தெளிவாகவும் எழுதியிருக்கிறதா சொல்கிறாங்க. வாய்ப்பு இருந்தால் இந்த புக்கை நீங்கள் பாருங்கள். இது வந்து எதுலேருந்து எடுத்திருக்காங்க அப்படின்னா, அந்த அட்ரினோக்ரோம் வந்து எதுலேருந்து எடுப்பாங்க அப்படின்னா லைவ் ஹியூமன் டோனர்ஸ், இறந்தவங்க இல்லை, உயிரோடு இருக்கக்கூடிய ஒரு, அதான் மனுஷங்க, குழந்தைங்க, இவங்க கிட்டேருந்து எடுக்கக்கூடிய அந்த திரவம். அதுக்கு அடுத்தது பிஸ்ஸா கேட் கான்ஸ்பிரசின்னு ஒன்று வந்தது. இது வந்து டூ தௌசண்ட் சிக்ஸ்டீனில். இது வந்து எதை பற்றி அப்படின்னா சைல்டு டிராஃபிக்கிங், குழந்தை கடத்தலை பற்றி. இதில் நிறைய டாப் எலைட்ஸ்லாம் சிக்கியிருக்காங்க, கிளின்டன்லாம் சிக்கியிருக்காரு அப்படின்னு வருது. அடுத்தது டூ தௌசண்ட் செவன்டீன், இது ரொம்ப பயங்கரமாக வைரல் ஆகுது. ஆனால் வந்து இது முக்கியமாக எங்கெங்கெல்லாம் வைரல் ஆகுதுன்னா T V shows, movies, western movies. So இந்த இடத்துல நம்ம ஒரு விஷயம் புரிஞ்சுக்கலாம், வெஸ்டர்ன் மூவிஸை உங்கள் வீட்டில் குழந்தைங்க இருந்தாங்கன்னா பார்க்க விடாதீங்க. கொரியன் மூவிஸ் தெரியல, நானும் பெருசாக பார்த்ததில்லை. ஆனால் எதுவாக இருந்தாலும் நீங்கள் முதல்ல பாருங்கள், படம் டீசெண்டாக இருந்ததுன்னா குழந்தைங்களுக்கு ப காமிங்க. சரி, அடுத்தது வந்து இது இன்னும் ஃபேமஸ் ஆகுது. எதனால் ஃபேமஸ் ஆகுதுன்னா கார்ட்டூனில் கொண்டுட்டு வராங்க. குழந்தைங்களுக்காகவே எடுக்கப்பட்ட ஒரு படம். இந்த படத்தோட பேர் மான்ஸ்டர்ஸ் இங்க். அதுக்கப்புறமா டுவெண்ட்டி டுவெண்ட்டியில் என்ன பண்ணுறாங்க, இது எல்லாத்தையும் திடீர்னு பேன் பண்ணுறாங்க. இந்த மூவிஸு, இந்த சீரீஸு, இந்த நாடக சீரீஸு, டிவி ஷோஸ், இது எல்லாத்தையும் பேன் பண்ணுறாங்க. அப்புறம் இது ரிலேட்டடாக வந்த புக்ஸ் எல்லாத்தையுமே அமேசான் வந்து பேன் பண்ணுது. ஆனால் என்ன தான் இவங்க பேன் பண்ணாலும் மக்களிடையே இது இன்னும் பயங்கரமாக வைரலாக போகுது. எது மூலமாக அப்படின்னா சோஷியல் மீடியா மூலமாக, குறிப்பாக ட்விட்டர் மூலமாக. அதுக்கப்புறமா டுவெண்ட்டி டுவெண்ட்டி த்ரீல திரும்பவும் மக்கள் எல்லாம் இதை பற்றி பேச ஆரம்பிக்கிறாங்க. இது ஒரு படத்துலையும் வந்திருக்குதா சொல்கிறாங்க. அந்த படம் பேர் வந்து சவுண்ட் ஆஃப் ஃப்ரீடம். நான் சின்ன சின்ன கிளிப்பிங்ஸ் பார்த்தேன், நீங்களும் பாருங்கள். சவுண்ட் ஆஃப் ஃப்ரீடம் இது அந்த படத்தோட பேர். அதில் இதை பற்றி அதிகமாக சொல்கிறாங்க. சரிங்க, இதுதான் அட்ரினோக்ரோம் பற்றின ஒரு சின்ன தகவல். இப்போ நம்ம எப்ஸ்டீனை பற்றி பார்க்கலாம். எப்ஸ்டீனோட வாழ்க்கை வரலாறு பார்க்க போகிறோம். இது வரலாறுன்னு சொல்லக்கூடாது, அசிங்கம். எப்ஸ்டீனோட லைஃப், அவனோட லைஃப்பில் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு இங்கே ஆரம்பிக்குது. அவன் வந்து டுவெண்ட்டியத் ஜனவரி நைன்டீன் ஃபிஃப்டி த்ரீல பிறந்திருக்கான். அவன் இறந்த வருஷம் வந்து டென்த்து ஆகஸ்ட் டூ தௌசண்ட் நைன்டீனில். சரி, ஆரம்பத்தில் இவன் ஒரு நார்மல் ஃபேமிலி தான், ஒரு ஃபிசிக்ஸ் டீச்சர். ஆனால் மேக்ஸில் பயங்கர எக்ஸ்பர்ட்டுன்னு சொல்கிறாங்க. அந்த மேக்ஸ் நாலேஜ் இருக்கிறதுனால தான் இவன் வந்து ஃபினான்ஷியராக பின்னால் மாறுறான் அப்படின்னு சொல்கிறாங்க. நைன்டீன் நைன்டி எயிட்டில் இவன் கிட்ட கிட்டத்தட்ட எயிட் மில்லியன் டாலர் இருந்துச்சான். அப்போ யோசிச்சு பாருங்களேன், ஒரு குறிப் ஒரு ஷார்ட் பீரியடில், அதுவும் ஒரு ஸ்கூல் டீச்சராக இருந்துட்டு இவன் இவ்வளோ தூரம் சம்பாதிச்சிருக்கான் அப்படின்னா அதுவே ஒரு பெரிய கொஷின் மார்க்காக தான் இருக்குது. பட் அதெல்லாம் அந்த டீட்டெயில்ஸ்லாம் நம்மளுக்கு தெரியாது. ஆனால் நிறைய ஷேர் மார்க்கெட்லாம் வந்து இவன் இவன் வந்து ரொம்ப எக்ஸ்பர்ட்டுன்னு சொல்கிறாங்க ஷேர் மார்க்கெட்டில். அதனாலேயே வந்து இவன் ஃபினான்ஷியராக மாறினானா. அதுக்கப்புறமா வந்து நிறைய பெரிய பெரிய எலைட்ஸ், பெரிய பெரிய பிக் பில்லினியர்ஸ் எல்லார்கிட்டையும் இவனோட கான்டாக்ட்ஸ் கிடச்சிருக்கு. அந்த கான்டாக்ட்ஸ் மூலமாக அவங்களோட அந்த வரவு செலவுலாம் இருக்கும் இல்லையா, ப்ராஃபிட்ஸ், அதை எல்லாத்தையும் இவன் பார்க்க ஆரம்பிச்சிருக்கான். அவங்களுக்கு நிறைய கைடு கொடுக்குறது, ஓகே இப்படி போடுங்க பணத்தை, இப்படி போடுங்கன்னு சொல்லி அட்வைஸ் கொடுக்குறது, இந்த மாதிரி கிட்டத்தட்ட அவங்களோட வரவு செலவு எல்லாத்தையும் இவன் இவன் பார்க்கறதுனால அவங்க கூட கொஞ்சம் க்ளோஸாகவும் ஆயிருக்கான். மேபி அதனாலேயே நிறைய பணம் பார்த்துருப்பான்னு நினைக்கிறேன். ஸோ நைன்டீன் நைன்டி எயிட்டில் கிட்டத்தட்ட எயிட் மில்லியன் டாலருக்கும் மேலே இவன் பணம் வச்சிருக்கான். அப்போது அந்த டைமில் லிட்டில் செயின்ட் ஜேம்ஸ் அப்படிங்கிற ஒரு தீவை வந்து வாங்குறான். இது வந்து செவன்ட்டி ஃபைவ் ஏக்கர், இதோட விலை எயிட் மில்லியன் டாலர். இந்த ஐலாண்டுக்கு பேர் பொடோஃபைல் ஐலாண்ட் அப்படின்றாங்க. இது வந்து அதான் குறிப்பாக எதுக்காக பயன்படுத்துகிறாங்க அப்படின்னா பன்னெண்டுலேருந்து பதினேழு வயசு பெண் குழந்தைங்களை வந்து கடத்திட்டு வராங்க. கடத்திட்டு வந்து என்ன செய்கிறாங்கன்னு நீங்களும் உங்களுக்கே புரிஞ்சிருக்கும். ஸோ இது வந்து ரெண்டாயிரத்தி ஒன்றுலேருந்து ரெண்டாயிரத்தி பத்தொம்பது வரைக்கும் இது நடந்திருக்கான். அப்போது அந்த ஐலாண்டுக்கு போகணும் அப்படின்னா நம்ம நினச்சாலும் போயிட முடியாது. ஹெலிகாப்டர், ஹெலிபேட்லாம் இருக்குது அந்த இடத்துல. ஒரு பெரிய ப்ரைவேட் ஐலாண்டு, அது பீச் இருக்குது, பங்களா, பூல்ஸ், ஹெலிபேட், நிறைய சீக்ரெட் ரூம்ஸ்லாம் இருக்குதுன்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறமா ஹெலிகாப்டர் இல்லைன்னா பிளேனில் தான் போக முடியுமா அந்த இடத்துல. இந்த மாதிரி எல்லாம் நடந்துட்டுருக்கு. இவன் வந்து கிட்டத்தட்ட அறுநூறு மில்லியன் டாலர் பில்லியனராக ஆயிடுறானா கொஞ்சம் வருஷத்துலேயே. ஒரு மில்லியனா, அப்பா ஒரு க்ரோரே நம்மளுக்கு பெருசு. இங்கே பாருங்களேன், அறுநூறு மில்லியன் டாலர் பில்லியனியர் இவன். சரி, அடுத்தது டூ தௌசண்ட் ஃபைவ் அந்த டைமில் ஒரு குழந்தை காணாமல் போகுது. இது வந்து மார்ச் மாதம், March two thousand five, Palm Beach அப்படிங்கிற அந்த இடத்துல. அங்கே வந்து Royal Palm Beach high school இருக்குது. அந்த ஸ்கூலில் படிக்கக்கூடிய ஒரு பெண் குழந்தை காணாமல் போகிறாங்க. அப்போ அவங்க பேரண்ட்ஸ் வந்து அங்கே இருக்கக்கூடிய போலீஸ் ஸ்டேஷனில் கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்க. அப்புறம் கொஞ்ச நாள் கழித்து அந்த பொண்ணு வராங்க போல், திரும்ப வந்துடுறாங்க போல். அது அதை பற்றி டீட்டெயில்ஸ் இல்லை. டீட்டெயில்ஸ் எப்படி வருது கிடச்சிருக்கு அப்படின்னா அந்த பொண்ணு கிட்ட வந்ததும் கேட்டிருக்காங்க, என்னம்மா நடந்துச்சு, எங்கே போனேன், ஏது போனேன்னு. அப்போது அந்த பொண்ணு சொல்கிறாங்க, இன்னொரு பொண்ணு வந்து தனக்கு வந்து ஒரு தகவல் கொடுத்ததா சொல்கிறாங்க. அதாவது மசாஜ் பண்ணுறதுக்காக அங்கே மசாஜ் பண்ணுறதுக்காக ஒரு இடத்துக்கு கூட்டிகிட்டு போகிறாங்க. அந்த இடத்துக்கு கூட்டிகிட்டு போகும்போது அந்த மசாஜுக்கு இரநூறுலேருந்து முந்நூறு டாலரும் மசாஜ் பண்ணுறதுக்காக. இது எல்லாத்தையுமே போலீஸ் நோட் பண்ணிக்கிறாங்க. நோட் பண்ணிவிட்டு அந்த பொண்ணுக்கிட்ட கேட்குறாங்க, யார் உங்ககிட்ட சொன்னதுன்னு கேட்குறாங்க. அந்த குழந்தை இன்னொரு பொண்ணை கை காட்டுறாங்க. அப்புறம் அந்த பொண்ணு இன்னொரு ரெண்டு பேரை கை காட்டுறாங்க. அப்படி அப்படின்ட்டு அப்படியே ஒரு அனுமார் வால் மாதிரி போய்கிட்டே இருக்குது. அப்போ தான் போலீஸ்க்கு ஒரு விஷயம் புரியுது, இது சாதாரண விஷயம் இல்லை, இதில் ஒரு பெரிய நெட்வொர்க் இருக்குது, இது ஒரு பிரமிட் மாதிரி இருக்குது இந்த டிராஃபிக்கிங் அப்படின்னு புரிஞ்சுக்கிறாங்க. கிட்டத்தட்ட முப்பத்தஞ்சு விக்டிம்ஸை ட்ராக் பண்ணியிருக்காங்களாம். சரி, அடுத்தது என்ன நடக்குது? போலீஸ் வந்து ஒரு ஃபுட்டேஜ் ரெடி ரெடி பண்ணி ரிலீஸ் பண்ணுறாங்க. இவங்களும் நேராக அந்த ஐலாண்டுக்கே போகிறாங்க. அதாவது அந்த குழந்தை சொன்ன இன்ஸ்ட்ரக்ஷனை வச்சு எப்படி போகணும், லெஃப்ட் எடுக்கணும், அந்த குழந்தைய கண்ணை கட்டி தான் கூட்டிகிட்டு போகிறாங்க. பட் இருந்தாலும் அதுக்கு தெரிஞ்ச விஷயத்த சொல்கிறாங்க போலீஸ் கிட்ட. போலீஸ் அதை வச்சு அவங்களும் அந்த இடத்துக்கு போய் ஃபுட்டேஜ்லாம் கொண்டுட்டு வராங்க. இதில் நிறைய விக்டிம்ஸ் வந்து இதில் பாதிக்கப்பட்ட பெண்கள், அந்த அப்போ குழந்தையா இருந்திருப்பாங்க. அப்புறம் வளரும் போது இந்த விஷயத்தை கேள்விப்படும் போது, இந்த டூ தௌசண்ட் ஃபைவ்ல நடந்த இந்த விஷயத்தை கேள்விப்படும் போது அவங்க எல்லாரும் என்ன செய்கிறாங்க, ஒவ்வொருத்தராக ஒவ்வொருத்தராக விக்டிம் எல்லாருமே வந்து சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. அவங்க சாட்சி சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. அடுத்தது ஜூலை டூ தௌசண்ட் சிக்ஸ். இப்போ என்ன நடக்குதுன்னா, எஃப்பிஐ வந்து ஒரு ரிப்போர்ட் ரெடி பண்ணுறாங்க. அந்த ரிப்போர்ட் வந்து ஃபிஃப்டி த்ரீ பேஜஸ். அந்த அதுக்கு ஒரு பேர் வைக்கிறாங்க, ஆப்ரேஷன் லீப் இயர். எஃப்பிஐ வந்து விடலை, சரி இன்னும் நிறைய தோண்டி பார்க்கலாம் அப்படின்னு இந்த கேஸை வந்து மும்முரமாக பார்த்துட்டே இருக்காங்க. இப்போ இவ்வளோ ரிப்போர்ட்ஸையும் வந்து எஃப்பிஐ ரெடி பண்ணியிருக்காங்க. ஆனாலும் Miami's federal attorney Alexander Acosta அப்படிங்கிறவங்க வந்து Epstein லாயர்ஸ், அதாவது எப்ஸ்டீனுக்குன்னு ஒரு லாயர்ஸ் இருப்பாங்க இல்லையா, அவங்கக்கிட்ட ஒரு சீக்ரெட் டீலிங் வச்சுருக்காங்க போல். அதனால் அவங்க என்ன பண்ணுறாங்க, எப்ஸ்டீனை பாதுகாக்கணும்னு நினைக்கிறாங்க. இது எவ்வளோ மனசாட்சியே இல்லாமல் இருக்குல்ல. இப்போது யூஎஸில் வந்து ஒரு சின்ன சட்டம் இருக்குது. என்ன அப்படின்னா, ஒரு விக்டிம் வந்து விக்டிம் கிட்டேருந்து நீங்கள் எதுவும் மறைக்கக்கூடாது. அதாவது விக்டிம் கிட்ட நீங்கள் எந்த வித சீக்ரெட் டீலிங் இருந்தாலும் அந்த டீல் என்னங்கிறத அவங்க விக்டிம் கிட்ட சொல்லணும், பொதுமக்கள்கிட்ட சொல்லலைனாலும் பரவாயில்ல, விக்டிம்ஸ் கண்டிப்பாக தெரிஞ்சுக்கணும். இது வந்து ஒரு ரூலாம் யூஎஸ்ஏல. சரி, அடுத்தது என்ன நடக்குது, thirtieth June two thousand eight அப்போ வந்து எயிட்டீன் மந்த்ஸ் ஜெயில் தண்டனை விதிக்கிறாங்க எப்ஸ்டீனுக்கு. இந்த ஜெயில் தண்டனை வந்து எங்கே கொடுக்குறாங்கன்னா, பாம் பீச் கண்ட்ரி ஜெயில், அங்கேயே இருக்குது ஒரு ஜெயில். ஆனால் இதில் என்ன ஒரு அநியாயம்னா, அங்கே ஒரு பர்மிஷன் கொடுக்குறாங்க. என்ன பர்மிஷன்னா, அவன் வந்து அவனோட லக்ஸரி ஆஃபீஸ்க்கு twelve hours a week, six days a week போயிட்டு வரலாமா. இது இதுக்கு பேர் தண்டனையா என்னன்னு தெரியல. ஸோ கிட்டத்தட்ட ஃபஸ்ட் கிளாஸ் ஜெயில் மாதிரி அவனுக்கு செட் பண்ணி கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறமா அவன் வந்து டூ தௌசண்ட் நைன் ஜூலையில் ரிலீஸ் ஆகுறான். இப்போ இந்த இடத்துல ஒரு சின்ன ட்விஸ்ட் என்ன அப்படின்னா, அந்த அலெக்சாண்டர் அகாஸ்டா அப்படின்னு நம்ம பார்த்தோம் இல்லையா, ஒரு சீக்ரெட் டீலிங் பண்ணியிருக்காங்க Epstein லாயர்ஸோடன்னு, அந்த ஆளுக்கு செக்ரட்டரி ஆஃப் லேபர் அப்படிங்கிற அந்த போஸ்டிங் கொடுத்துருக்காரு. யார் அப்படின்னா trump. சரி, இப்போ இது விஷயம் நடந்துக்கிட்டே இருக்குது, கண்டினியூ ஆகிட்டே இருக்குது. ஆனாலும் வந்து எப்ஸ்டீனோட நடவடிக்கையில் சேஞ்சஸ் இருந்த மாதிரி தெரியல. இப்போ இந்த இடத்துல இன்னொரு ஒரு பெரிய ட்விஸ்ட் நடக்குது. என்ன அப்படின்னா, அமெரிக்காவை சேர்ந்த ஒரு ஜேர்னலிஸ்ட், இவங்க பேர் ஜூலி நீப் ப்ரௌன். இவங்க வந்து இந்த கேஸை பயங்கர சின்சியராக ஃபாலோ பண்ணி கிட்டத்தட்ட எண்பது பெண்கள் கிட்ட டாக்குமெண்ட்டை ரெடி பண்ணி அவங்கக்கிட்ட இன்டர்வியூ பண்ணி ஒரு ரிப்போர்ட்டாக சேகரிச்சிருக்காங்க.
நவம்பர் டூ தௌசண்ட் எயிட்டீன் அந்த டைமில் அந்த ரிப்போர்ட் வந்து சீரீஸ் மாதிரி அவங்க வந்து எப்ஸ்டீனை பற்றி ஃபுல் தகவலையும் ரெடி பண்ணியிருக்காங்க. அது மட்டும் இல்லை, இந்த சிஸ்டம் அவனை காப்பாற்றி கிட்டத்தட்ட ஒரு லக்ஸூரியஸ் ஜெயில் தண்டனை கொடுத்துருக்காங்க. இது ஜ இது தண்டனைன்னு சொல்லக்கூடாது அப்படிங்கிற வரைக்கும் எல்லாத்தையுமே அவங்க ரெடி பண்ணி பப்ளிஷ் பண்ணிட்டாங்க. இப்போ இது பப்ளிஷ் ஆனதுமே பப்ளிக்கோட அந்த கோபம் வந்து இன்னும் அதிகமாகுது. இவங்களுக்கு வந்து எஃபிஐக்கெலாம் வந்து ப்ரெஷர் இன்னும் அதிகமாக போடப்படுது. ஸோ பப்ளிக்கோட கோவம் அதிகமானதுனால அடுத்தது ஜூலை டூ தௌசண்ட் நைன்டீன் எப்ஸ்டீனை திரும்பவும் அரெஸ்ட் பண்ணுறாங்க. இப்போ அவங்க வந்து என்ன முன் வைக்கிறாங்கன்னா, இவனுக்கு தண்டனை வந்து நாற்பத்தஞ்சு வருஷம் அப்படின்னு சிறை தண்டனை, forty eight forty five years in prison. So இந்த இடத்துல நம்ம ஒரு விஷயம் புரிஞ்சுக்கணும். பொதுமக்கள் இந்த உலகத்தில் டீசெண்டாக இருக்கிறது பொதுமக்கள் தான் நினைக்கிறேன். அதுவும் நடுத்தர மக்கள். நம்ம நினச்சா நம்ம வந்து அநியாயத்தை தட்டி கேட்கலாம். அப்போ இங்கே பாருங்கள், பப்ளிக் வந்து கோவம் அதிகமானதுனால தான் திரும்பவும் அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. இப்போ அடுத்தது ஒரு ட்விஸ்ட் என்ன, ஜூலை டூ தௌசண்ட் நைன்டீனில் அரெஸ்ட் பண்ணுறாங்க. ஆனால் டென்த் ஆகஸ்ட் டூ தௌசண்ட் நைன்டீனில் Epstein சூசைட் பண்ணிக்கிறான் அப்படின்னு சொல்கிறாங்க. இதையும் ஒரு கான்ஸ்பிரசியாக வைக்கிறாங்க. அதாவது கொஷின் மார்க்கோட சொல்கிறாங்க எல்லாத்தையுமே. ஏன்னா அவன் இறக்கலை, ஏன்னா அந்த டைமில் கேமரா எதுவும் ஒர்க் பண்ணலை, மால் ஃபங்க்ஷனிங்காக இருக்குது, யாரும் எதையும் மானிட்டரிங் பண்ணல, இது என்ன அநியாயம்னு தெரில. நம்ம நம்ம கேட்குற எல்லா கேஸுமே இந்தியாக்குள்ளேயும் சரி இந்தியாவுக்கு வெளியிலையும் சரி இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் நம்ம கேள்விப்பட்டுட்ருக்கோம். அவர் பேர் என்ன, சுஷாந்த் சிங் அப்படிங்கிறவர், அவரு கேஸ்லேயும் வந்து இப்படி தான் நடந்துச்சு. இந்த மாதிரி எக்ஸாம்பிளுக்கு சொல்கிறேன், இந்த மாதிரி நிறைய விஷயம் இருக்குது. அவங்க எப்படி இறந்தாங்கன்னு, ஏன் நம்ம அப்துல் கலாம் ஐயாவே வந்து மாரடைப்புன்னு ஒரு கான்ஃபரன்ஸில் இறந்தாருன்னு சொன்னாங்க. ஆனால் வந்து அந்த அந்த ஒரு ஃபுட்டேஜை நம்மளுக்கு காட்டவே இல்லை. இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் கேள்விகளாகவே இருக்குது. சரி, இப்போது இதோட கண்டினியூஸ் நம்ம என்னன்னு பார்க்கலாம். ஆகஸ்ட் டூ தௌசண்ட் நைன்டீனில் Epstein சூசைட் பண்ணி இறந்ததுக்கப்புறமா இது ஒரு பெரிய பேசு பொருளாகுது. பொதுமக்கள் கிட்ட நிறைய கேள்விகள் ஒன்று வருது. எப்படின்னா, இவ்வளோ அநியாயம் பண்ணியிருக்கான், சரி இப்போ இதில் கண்டிப்பாக சம்மந்தப்பட்டவங்க எல்லாம் பெரிய ஆளுங்களாக இருப்பாங்க, அது யார், இந்த மாதிரி நிறைய கேள்விகள் வருது. அப்போது அவனோட தகவல்கள்லாம் ஏன் வெளியில் விட மாட்டாங்க, பப்ளிக்கு விடணும் அப்படின்னு சொல்கிறாங்க. இதெல்லாம் சொல்கிறது ஆரம்பத்தில் யாருன்னா விக்டிம்ஸ். ஏன்னா அவங்களுக்கு தானே எல்லாமே தெரியும். விக்டிம்ஸ் என்ன சொல்கிறாங்க, இந்த மாதிரிலாம் நட அவங்க ஒரு சில விஷயங்களை சொல்லி அவங்க தகவலை வெளியில் விடுங்கன்றாங்க. அப்போது ஒருத்தவங்க வாயால் சொல்லும்போது அதை நம்ப மாட்டாங்க இல்லையா, ப்ரூஃப் கேட்குறாங்க. அப்போ இது பப்ளிக்கும் சேர்ந்துக்கிறாங்க. சேர்ந்துட்டு எப்ஸ்டீனை பற்றின ஃபைல்ஸ்லாம் இருக்கும், கண்டிப்பாக எஃபிஐட்ட இருக்கும், அதெல்லாம் ரிலீஸ் பண்ணுங்கள், பப்ளிக் கொண்டுட்டு வாங்க அப்படின்னு அவங்க நிறைய போராட்டம் நடக்குது. இப்போ இந்த டைமில் என்ன ஆகுது அப்படின்னா, trump வந்து ப்ராமிஸ் கொடுக்குறாரு. அதாவது நான் வின் பண்ணதுக்கப்புறமா கண்டிப்பாக இந்த Epstein ஃபைல்ஸை ரிலீஸ் பண்ணுறேன் அப்படின்னு சொல்கிறாரு. கிட்டத்தட்ட அது டூலாக யூஸ் பண்ணிருக்கலாமோ என்னவோ. அதுக்கப்புறம் அவர் எலெக்ஷனில் வின் பண்ணுறாரு, பிரசிடென்ட்டாகவும் ஆயிடுறாரு. ஜனவரி டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ்ல ரிப்போர்ட்டர்ஸ் எல்லாருமே வந்து கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க trump கிட்ட, ஐயா நீங்கள் சொன்னீங்களே என்னாச்சு ஏதாச்சுன்னு கேட்கும்போது அவர் அதை அவாய்ட் பண்ணிகிட்டே வந்திருக்காரு. ஒரு இடத்துல என்ன சொல்லியிருக்காருன்னா, நம்ம ஃபோக்கஸ் பண்ண வேண்டிய விஷயம் நிறைய இருக்குது, அதை விட்டுட்டு நீங்கள் என்ன இதையே பேசிகிட்டு இருக்கீங்க அப்படிங்கிற அளவுக்கு பேச ஆரம்பிச்சிட்டாங்க. அதுக்கப்புறமா அந்த டைமில் elonmusk ஒரு ட்வீட் போட்டிருக்காரு. அவரும் வந்து ட்ரம்ப்புக்கு அகேன்ஸ்டாக சொல்லியிருக்காரு, ஏன் வந்து Epstein ஃபைல்ஸை ரிலீஸ் பண்ணுறதுக்கு இவர் சப்போர்ட் பண்ணலை, ஏன் இன்னும் அது ஸ்டெப் எடுக்கலை அப்படின்னு. ஆனால் போட்டுட்டு கொஞ்ச நேரத்துலேயே அதை டெலீட்டும் பண்ணியிருக்காரு. இதை யாரோ வந்து ஒரு பயங்கரமான ப்ரில்லியண்ட்டான ஒருத்தர் வந்து அதை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சுருக்காரு. அடுத்தது என்ன நடக்குது அப்படின்னா, நைன்டீன்த் டிசம்பர் ஜஸ்டிஸ் டிபார்ட்மெண்ட் அவங்க வந்து கொஞ்சம் ஃபைல்ஸை ரிலீஸ் பண்ணுறாங்க. ரிலீஸ் பண்ணும்போது அவங்க என்ன பண்ணுறாங்க, நிறைய பிளாக் மார்க் ஸ்கெச்சஸ் இப்போ நீங்கள் பார்க்குற மாதிரி நிறைய இடங்களில் வந்து ஃபேஸ் எல்லாம் மாஸ்க் போட்டு தான் ரிலீஸ் பண்ணுறாங்க.
அதுக்கப்புறம் கொஞ்சம் சின்ன சின்ன மெயில்ஸ் எல்லாம் ரிலீஸ் பண்ணுறாங்க. அந்த மெயில்ஸில் வந்து trump, கிளின்டன், trump வந்து கிட்டத்தட்ட எட்டு தடவை அந்த ஐலாண்டுக்கு விசிட் பண்ணதாகவும் அந்த மெயிலில் இருக்குது. ஆனால் இது எல்லாத்தையுமே trump கிட்ட கேட்கும் போது trump வந்து இல்லை, இது நான் கிடையாது, இது சரியான ப்ரூஃப் கிடையாது அப்படின்னு சொல்லி அவர் அதை தட்டி கழிச்சிடுறாரு. இப்போ இந்த இடத்துல நம்ம இன்னொரு விஷயம் தெரிஞ்சுக்கணும். இந்தியாவில் வந்து ஆன்டி டிஃப்ளெக்ஷன் லான்னு ஒன்று இருக்குது, அது நம்மளுக்கு தெரியும். அதே மாதிரி யூஎஸில் வந்து Democratic and Republic party voting system இருக்குது. இப்போது இந்த Epstein files விஷயத்தில் என்ன நடந்திருக்குன்னா, யூஎஸ்ஏல டெமோக்ராட்டிக் ரிப்பப்ளிக் பார்ட்டி ரெண்டு பேருமே சேர்ந்து ஓட் போட்டிருக்காங்க. எல்லா ஃபைல்ஸும் ரிலீஸ் பண்ணுங்கன்னு சொல்லி ரொம்ப ப்ரெஷர் கொடுக்குறாங்க ட்ரம்ப்புக்கு. அதுக்கப்புறமா இப்போ சமீபத்தில் என்ன நடந்திருக்குன்னு உங்களுக்கே தெரியும். ரெண்டு மூணு நாளாக கொஞ்சம் கொஞ்சமாக ஏதோ தவணை முறையில் அவங்க ஃபோட்டோஸு, வீடியோஸு, இமேஜஸ் எல்லாம் ரிலீஸ் பண்ணிகிட்ருக்காங்க. கிட்டத்தட்ட த்ரீ மில்லியன்ஸ்க்கு மேலே ஃபுட்டேஜஸ் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ஆனால் இன்னும் டென் லேக்குக்கு மேலே டாக்குமெண்ட்ஸ் இருக்குது அப்படின்னு ஜஸ்டிஸ் டிபார்ட்மெண்ட் சொல்கிறாங்க, அங்கே இருக்கக்கூடிய காங்கிரஸ் ஜஸ்டிஸ் டிபார்ட்மெண்ட் யூஎஸில். ஆனால் வந்து அது எல்லாத்தையுமே வந்து நாங்கள் ரிலீஸ் பண்ணிட முடியாது. ஏன் அப்படின்னா அந்த மெயிலில் Epstein வந்து அவரோட அவனோட அந்த மெயிலில் யார் யார் போனால் வந்தால் பேசினா, இது வந்து பேசினவங்க எல்லாரும் இல்லை ஃபோட்டோஸ் எடுத்துக்கிட்ட எல்லாரும் குற்றவாளிகளாக இருக்க முடியாது இல்லையா? அதனால் என்ன பண்ணணும் அப்படின்னா அது ஃபேஸ் மாஸ்க்லாம் போட்டு தான் நாங்கள் பண்ணுவோம், இதுக்கு கொஞ்சம் டைம் வேணும், கொஞ்சம் வீக் ஆகும், அதுக்கப்புறமா கொஞ்சம் கொஞ்சமாக நாங்கள் டாக்குமெண்ட்ஸை ரிலீஸ் பண்ணுறோம் அப்படின்னு ஜஸ்டிஸ் டிபார்ட்மெண்ட் சொல்லியிருக்காங்க. இது வரைக்கும் நடந்திருக்குங்க. சரி, நம்ம இது பார்ட் ஒன், பார்ட் டூ தொடர்ந்து பாருங்கள். பார்ட் டூவில் நம்ம பார்க்க போகிறது இதை விட முக்கியமான ஒரு பதிவு. பார்ட் டூ மிஸ் பண்ணாதீங்க. அது இன்னும் ரொம்ப முக்கியமான விஷயங்கள் நிறைய இருக்குது. குறிப்பாக சொல்லணுன்னா ஒரு ஹைலைட்டடாக சில பாயிண்ட்ஸை சொல்கிறேன். கேஎஃப்சி, நம்ம மெக்டொனால்ட்ஸ், நம்ம எல்லோரும் விரும்பி ஆசையாக அதை சாப்பிடணுன்னு அட்லீஸ்ட் ஒரு தடவையாவது நம்ம சாப்பிட்ருப்போம். அங்கே ஒரு கான்ஸ்பிரசி, அங்கே இருக்கக்கூடிய மீட்டெல்லாம் ஹியூமன் மீட்டுன்றாங்க. அப்புறம் சில பெரிய பெரிய புள்ளிகளோட பெயர்கள் அடிபட்டிருக்கு அந்த Epstein ஃபைல்ஸில், அதெல்லாம் யாருன்னு பார்க்க போகிறோம். அதுக்கப்புறமா இஸ்ரேல் கனெக்ஷன் என்ன, ரஷ்யா இஸ்ரேல் கனெக்ஷன் என்ன, நம்ம இந்தியா வந்து ரஷ்யாவை விட்டுட்டு ஏன் வந்து திரும்ப இவங்க கிட்டே வந்து ஒப்பந்தம் பண்ணாங்க ட்ரேடுக்கு வெனின்சுலாக்கு, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நம்ம பார்க்க போகிறோம். குறிப்பாக பிட்காயின், பிட்காயின் ஓனர் யார், இதெல்லாம் பார்க்க போகிறோம். அதுக்கப்புறமா இந்த கோவிட் கோவிட்னு ஒன்று நம்ம எல்லாரையும் உட்கார வச்சாங்களே வீட்டுக்குள்ளே, இது வந்து உண்மையா இல்லை இது ஜோடிக்கப்பட்டதா, இது எல்லாத்தையுமே நம்ம அடுத்த பதிவில் பார்க்க போகிறோம். மிஸ் பண்ணாமல் பாருங்கள்.